ஸ்வாமியே சரணமையப்பா! அகிலம் யாவைக்கும் இன்பமானவன்! அரிய ஆசனம் மீதமர்ந்தவன்! அருணன் தொழுபவன் ஆடிக் களிப்பவன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! சரண கோஷத்தில் மனமும் குளிர்பவன்! தரணி ஆள்பவன் நாட்ய காதலன்! பூதநாயகன் ஜொலிக்கும் சூரியன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! சத்யநாதனின் பாசநாயகன்! கேட்டதை தரும் வள்ளலானவன்! பிரணவமானவன் பாடல்கள் பிரியன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! வேதம் போற்றிடும் அழகு சுந்தரன்! கீதம் விரும்பிடும் குதிரை வாகனன்! தண்டம் ஏந்திடும் குரு கிருபாகரன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! மூன்று லோகமும் வணங்கும் மோகனன்! மூன்று கண்ணினன் தேவர் தொழுபவன்! வரமளிப்பவன் உயிர் ஜீவனானவன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! பிறவி பயத்தினை களையும் நாயகன்! புவனமோகனன் யானை ஊர்வலன்! தந்தையானவன் திருநீறு தரிப்பவன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! மதுர புன்னகை பூக்கும் திருமுகன்! குதிரை சிங்கமும் யானை வாகனன்! மென்மை மேனியன் மயக்கும் பாலகன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! போற்றும் மறைகளை சூடிக் கொண்டவன்! சாது ஜனங்களின் வாழ்வுமானவன்! கானம் பிடித்தவன் வாஞ்சையானவன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன்! ஹரிஹரன் மகனே தஞ்சமாகினேன். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா! சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா! சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா! சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா! சுவாமி சரணமையப்பா! சுவாமி சரணமையப்பா!